என்னை யாரும் எங்கேயும் தேட வேண்டாம், நான் இங்கே தான் இருக்கேன்.
நீ இங்கேயே இருக்க.
ம்,
நான் உன் ரூம்ல போய் தேடி பார்த்தேன், உன்னை காணாம கத்தி கத்தி தொண்டை தண்ணியே வறண்டு போச்சு.
இல்லாத இடத்துல தேடினா நான் எப்படி கிடைப்பேன்?
நீ எங்க இருந்த?
நான் மாடியில் இருந்தேன்.
ஏண்டா நீ மாடியில் இருக்கேன்னு எனக்கு என்ன ஜோசியமா தெரியும்?
தாத்தா, என் செல்ஃபோனுக்கு ஒரு கால் பண்ணியிருந்தா நான் உடனே வரப்போகிறேன்.
ரொம்ப நன்னா இருக்கு. ஒரே ஆத்துல இருந்துன்னு ரெண்டு பேரும் செல்போன்ல பேசிக்கணுமா? வர வர இந்த சின்ன பசங்களுக்கு காசுனோட அருமையே தெரியறதில்ல.
தாத்தா அதெல்லாம் விடுங்கோ. இப்போ எதுக்காக நான் அர்ஜென்ட்டாக கூப்பிட்டேன்? முதல்ல அதை சொல்லுங்க.
டேய், நீ எப்படா கல்யாணம் பண்ணிக்க போற?
எனக்கு கல்யாணம்.
என்னடா ஜானு,
கவலைப்படாதீங்க தாத்தா, கூடிய சீக்கிரம் உங்கள் ஆசை நிறைவேறும்.
அப்போ பொண்ணு பார்த்து வச்சிட்டியா?
அப்படித்தான் வச்சுக்கோங்களேன்.
ஜானகி, யாருடா அந்த பொண்ணு?
பாட்டி, தாத்தா கேட்குறாருன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதுக்குள்ள நீங்கள் முடிவு பண்ணிடாதீங்க.
ஏண்டா ஜானு, நிஜமாவே ஏதாவது பொண்ணை ஃபிக்ஸ் பண்ணிட்டியா?
இன்ஃபேக்ட்
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே.
சித்தப்பா, தாத்தா சொல்ற மாதிரி நீங்கள் முந்திரி விட்டாவே இருக்கேன். இதை பாருங்க, உங்க யாருக்கும் எதுவும் தெரியாம நான் எந்த காரியத்தையும் பண்ண மாட்டேன். அது மட்டும் இல்லை, எந்த குடும்பத்தில் என் தாத்தா பாட்டி கிட்ட என் அம்மா அப்பாவை பத்தி எந்த கேள்வியும் கேட்காம விசாரிக்காம இருக்காளோ அந்த ஆத்து பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். போதுமா?
மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. நாளைக்கு சனிக்கிழமை, ஒரே ஒரு பூ மாலை வாங்கிட்டு வந்துரு.
ம்
இப்ப எதுக்கு திடீர்னு மாலை?
என் பேரன் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டான். மனசுக்கு நிம்மதியா இருக்கு. பெருமாளுக்கு மாலை சாத்தி பாக்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான்.
அந்த மாலையை நான் வாங்கிட்டு வரமாட்டேனா?
<laughs>
நீங்களா ஒரு கத்திரிக்காயே ஒழுங்கா வாங்க தெரியல, நல்ல மாலை நீங்க எங்க வாங்க போறேள்?
என்ன பண்ணி திடீர்னு என்ன போய் கத்திரிக்காயோட கம்பேர் பண்றேன்? அண்ணா என்னடானா என்ன முந்திரி கொட்டை முந்திரி கொட்டைங்கிறான், நீங்க என்னடானா என்ன கத்திரிக்காய்ங்கிறேன்.
சித்த பேசாம இருக்கலா? ஏ ஜானு, நல்ல மாலையை வாங்கிட்டு வந்துடுறியா?
ம், கவலையே படாத பாட்டி, நான் வாங்கிட்டு வர போற மாலையை பார்த்து நீ மட்டும் இல்லை, அந்த பெருமாளை அசந்து போயிடுறேன்னா பார்த்துக்கோ. ஏன் நான் வரேன்.
அவன் பேசுறது, சிரிக்கிறது, நடந்துக்கிறது எல்லாமே நம்ம ரங்கராஜ மாதிரியே இருக்குன்னா.
இப்ப எதுக்கு அந்த பேச்சு?
என்னன்னா ஏன் இப்படி பேசுற?
இந்த பாரு, என்னை பொறுத்த வரைக்கும் ரங்கராஜன் சாகல, அவன் எங்கூடயே தான் இருக்கான். அதனால தான் ரங்கராஜன் இறந்த பிறகு அவனுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எதையுமே நான் செய்யறதில்ல.
சரி சரி, ஜானு கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறேன்னு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கான். இப்ப எதுக்கு இந்த பேச்சு? மன்னி இல்ல ஸ்வீட்டே வேணும்.
என்ன காஃபி வேணுமா? ஆ.
ம்.
செஞ்சுட்டா போறது.
அத்தை,
வாங்கடா வாய் பேச்சு வீரனுங்களா, இன்னைக்கு என்னத்த வெட்டி முறிச்சிட்டு வந்தீங்க?
அத்தை, இன்னைக்கு நாங்கள் ஒன்றும் சும்மா வரல. நீ சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயத்தோட தான் வந்திருக்கோம்.
நான் சந்தோஷப்படுற மாதிரி உள்ள விஷயமா? அந்த தியாகு பையல கொண்டுட்டு வந்துட்டியாடா என் அண்ணன் மகனே.
அது இல்லத்த.
அந்த தியாகு பைய ரத்தத்தை எடுத்து என் உடம்பு பூரா பூசிக்கிட்டாதாண்டா எனக்கு சந்தோஷமே. அதை விட்ட வேற என்னடா எனக்கு சந்தோஷம்?
அத்தை, தியாகு தன் பொண்ணை எங்க விட்டுட்டு போனாங்கிற தகவல் கிடைச்சிருக்க அத்தை.
டேய், உண்மையவ சொல்ற?
ஆமாத்த.
டேய், இது நிஜமாவே சந்தோஷமான விஷயம் தாண்டா. என் குடிய கெடுத்தவனோட குழந்தை இப்ப எங்க வளர்றா சொல்லு, சொல்லுடா.
அத்தை, அந்த பைய தியாகு குழந்தை உப்பிலியப்பன் கோயில் அக்ரகாரத்தில் விட்டுட்டு போயிருக்கான்.
அப்படியா?
ம், ஆமாத்த. அந்த தியாகுவுக்கு கரெக்டாக எந்த வீட்டில் விட்டுட்டு போனோம்னு தெரியல. இருட்டு நேரம், உயிர் பயம் வேற. அவசரத்தில் யார் வீட்டு வாசல்ல விட்டு போயிருக்கான். இப்போ எந்த வீடுன்னு தெரியாம குழப்பத்தில் அலைஞ்சிட்டு இருக்கான்.
டேய் முத்து, அந்த தியாகு பயலுக்கு முன்னால அவன் பொண்ண நாம கண்டுபிடிக்கணும். அவளை தூக்கி கொண்டு வந்து என் முன்னால போடுறா. அவளை குத்தி கொதறி அவ கொடலை உருவி நான் மாலையா போட்டுக்கணும்டா.
அத்தை, நீ நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அத்தை. நீ இத்தனை வருஷமா காத்துட்டு இருந்த காலம் வந்துருச்சு.
சொல்லாத, செய்யி. உப்புலியப்பன் கோயில் அக்ரஹாரத்தை சல்லடை போட்டு அலசு. அவ அங்க இல்லைங்கிற வார்த்தையவே நான் கேட்க கூடாது. போங்கடா போங்க.
அத்தை, இப்போதைக்கு அவசரம் கூடாது. முள்ளு மேல இருக்கிற துணியை நிதானம் எடுக்கிற மாதிரி நாம பக்குவமா நடந்துக்கணும்.
டேய் முட்டாள், நீ ஜெயில களிசோறு தின்னு உன் புத்தி மழுகி போச்சு. நாம முள்ளு துணின்னு பழமொழி பேசிக்கிட்டு இருந்தா அதுக்குள்ள அந்த தியாகு பொண்ண கண்டுபிடிச்சு பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு போயிடுவான்.
இல்லத்த, தியாகு பொண்ணை தேடுற முயற்சியை தற்காலிகமா தள்ளி வச்சிருக்கான். அது காரணமே நாம தானா. முதல்ல நம்ம பிரச்சனையை தீர்த்துட்டு அப்புறமா பொண்ணை தேட போறானா. என்னத்தை யோசிக்கிறேன்?
நீ சொன்னதெல்லாம் நம்பகமான விஷயம் தானா?
100% நம்பகமான விஷயம்.
அப்ப சரி, அதுக்காக நாம சும்மா இருந்துடக்கூடாது. சீக்கிரமா அந்த பொண்ணை தேட முயற்சி பண்ணணும்.
அதுக்கு தான் ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன
மன்னார்குடியில் நான் இருந்தப்போ எனக்கு கோவிந்தன் ஒருத்தனை பழக்கம், ஐயங்கார். இப்போ அவன் சென்னையில் இருக்கிறதா கேள்வி. அவனோட உறவுக்காரன் நரசிம்மன் ஒருத்தன், அவன் இப்போ மன்னார்குடியில் இருக்கான். அவனை போய் பார்த்து கோவிந்தனோட சென்னை அட்ரஸை வாங்கி அந்த கோவிந்தனை பார்க்குறேன்.
பாத்து?
பார்த்து நம்ம விஷயத்தை அவன்கிட்ட சொல்கிறேன். அவன் ஏதாவது ஐடியா கொடுப்பான். அப்புறம் உப்பிலைப்பன் கோயில் அக்ரகாரத்தில் இருக்கிற தியாகுவோட பொண்ணை எப்படியா கண்டுபிடிச்சிடலாம்.
ஏண்டா அந்த கோவிந்த ஐயங்கார்னு சொல்ற, நாம அந்த பொண்ணை கடத்தி கொலை பண்ண போறோம், இதுக்கு அவன் உதவி பண்ணுவானா?
அத்தை, பணம் தரேன்னு சொன்னா அந்த பையன் எப்படியாவது ஒத்துக்குவான். அதுவும் இல்லாம நான் கோவிந்தங்கிட்ட முழுசா எதையும் சொல்ல போறது இல்லை. பொண்ணை கண்டுபிடிக்கிற வழி, அதுக்கப்புறம் தியாகுவோட சொத்தை அடைய போற வழி.
டேய், அவன் சொத்து நமக்கு எதுக்குடா?
அத்த, தியாகுவோட பலமே அவனோட சொத்து தான். அதை எப்படியா பறிச்சிட்டோம்னா அந்த பையன் செத்த மாதிரி தான்.
சரி, நீ மன்னார்குடி கிளம்பு. அங்க போய் நரசிம்மனை பார்த்து கோவிந்த அட்ரஸ வாங்கிட்டு வா. இங்க பாரு, வேலையெல்லாம் மடமடன்னு நடக்கணும்.
ம் சரி த, அப்ப நான் வரேன்.
ஓ ஆ.
டேய் வாங்கடா. நரசிம்மா, நரசிம்மா,
யாரு?
நான் தான்ப்பா முத்து.
எந்த முத்து?
என்னப்பா அதுக்குள்ள மறந்துட்டேன்? நான் தான் கலிய பெருமாள் சேவரியோட மகன் முத்து. நாம ஒத்த தெருவில் இருந்தோமே.
அடடடே, அந்த முத்துவா?
ஆ,
வாப்பா வா. என்ன அபூர்வமா இந்த பக்கம்?
மன்னார்குடி வரைக்கும் ஒரு வேலையை வந்திருந்தேன். உன்னையும் பார்த்து ரொம்ப நாளாச்சா, அதான் உன்னையும் பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
எங்கப்பா முன்ன மாதிரி அடிக்கடி பார்க்க முடியறதில்ல. ஊர் ஊரா தூக்கி போடுற உத்தியோகம்.
ஓஹோ,
இப்போ கூட லீவ் போட்டுட்டு என் பொண்ணு கல்யாணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கேன்.
ம்,
அது சரி, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
எனக்கும் உன்ன மாதிரி தான் ஊர் ஊரா மாத்திர உத்தியோகம்.
ஓஹோ,
திருச்சி, சேலம், வேலூர், கடலூர்னு சுற்றிட்டு ஒரு மாதம் முன்னாடி தான் நம்ம ஊருக்கு வந்தேன்.
அப்படியா? லீவ்ல வந்திருக்கியா?
ஆமாம், அடுத்தாப்புல கோயம்புத்தூரோ பாளையங்கோட்டையோ தெரியல.
அப்படி என்னப்பா உத்தியோகம்?
அது வந்து ஜெயில் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறேன்.
ஓஹோ, சரி. உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமா, என்ன காரியமா வந்திருக்க?
நரசிம்மா, உன்னால் எனக்கு ஒரு உதவி ஆகணுமே.
என்ன வேணும் சொல்லு.
கோவிந்த அட்ரஸ் எனக்கு வேணும். அதான்பா உன் உறவுக்கார பையன் கோவிந்தன், எப்பவும் சவரம் அடிச்சுட்டே இருப்பானே அந்த கோவிந்தன்.
அடடே, அந்த கோவிந்தனா? அவன் இப்போ சென்னையில இருக்கான்.
தெரியும்பா. அவன் அட்ரஸ் உங்ககிட்ட இருக்கா?
இருக்கு. இப்ப நீ எதுக்கு அவனை பார்க்கணுங்கிற?
அவனால எனக்கு ஒரு காரியம் ஆகணும்ப்பா.
முத்து, கோவிந்தன் என்னோட சொந்தக்காரன் தான். ஆனா ஏதாவது காரியம்னு அவன்கிட்ட போனா கவுத்து விட்டுருவான். அவனை நம்பி நீ எதையும் செய்யாத.
ம், அப்படியே சொல்ற?
அவனை நல்லா புரிஞ்சவன், அதனால தான்பா சொல்றேன்.
அதெல்லாம் கவலைப்படாத. அவன் தடுக்கல பூந்தா நான் இடுக்கல பூந்துருவேன்.
<laughs>
அட்ரஸை மட்டும் நீ கொடு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
இதை பாருப்பா, எச்சரிக்கை பண்ண வேண்டியது என்னோட கடமை. நாளைக்கு நீ ஏன் அவனை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லலை அப்படின்னு நீ கேட்டக்கூடாது பத்தியா?
ம் ம் சரி சரி, அட்ரஸை கொடு.
அதுக்காகத்தான். அட்ரஸ் தானே, உள்ள வா, எழுதி தரேன்.
ஆ ஆ அப்புறம் ரொம்ப நன்றிப்பா. உன் பொண்ணு கல்யாணம்னு சொன்னல, பத்திரிகை அனுப்பி வை.
ஆ
உள்ளூர் இருந்தால் கண்டிப்பாக வரேன், சரியா?
<laughs> சரி வா, உள்ள வா.
ஆ.
அண்ணா, ஒரு சின்ன சந்தேகம்.
ம். நீ ஏன் பிறந்தேன்னா, இந்த பாரு, பெருமாள் யாரையும் காரணம் இல்லாமல் படைக்க மாட்டார். உன்னை படைச்சிருக்காருன்னா அதுக்கும் ஏதாவது காரணம் இருக்கும்.
ஐயோ, நான் அதை சொல்லலைண்ணா, நீங்க படைப்பை பத்தியே சொல்லிட்டு இருக்கல.
ம்.
எனக்கு வேற ஒரு சந்தேகம்.
என்ன?
இங்க கேரளால கோயிலுக்குள்ள போகும்போது சட்டையை போட்டு போகக்கூடாதுன்றா, ஆனா இங்க கோயிலுக்குள்ள சட்டையை போட்டு போலான்னு அலோவ் பண்றா. இதுல எது தப்பு எது கரெக்டு? வேதத்துல இதை பத்தி என்ன சொல்றது?
வேதத்துக்கும் நீ சொல்றதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பிரம்மத்தை அடையறதுக்கு வழியை காட்டுறது தான் வேதம். நீ சொல்றதெல்லாம் வெறும் சம்பிரதாயங்கள். இதெல்லாம் கால தேச வர்த்தமானங்களுக்கு ஏற்ப மாறக்கூடியது. வேதங்கள் என்னைக்குமே மாறாதது.
அப்ப இதெல்லாம் நாமளே ஏற்படுத்த வேண்டியதா?
ஆமா, மனுஷாலாம் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் போட்டுக்கிட்ட சட்ட திட்டங்கள் தான் இவையெல்லாம்.
எனக்கு புரியலையே.
அதாவது ஒரு காலத்தில் பொண்கள்லாம் ருதுவாகிறதுக்கு முன்னாடி, அதாவது பெண்கள் பெரியவாளாகிறதுக்கு முன்னாடியே கல்யாணத்தை பண்ணணும்னு ஒரு சம்பிரதாயம் இருந்தது. அது இப்போ மாறிடுத்து. அந்த மாதிரி இப்போ பண்ணால் அது குத்தம். புரியுதா?
ஆஹா.
நமஸ்காரம்.
வாங்கோ, உட்காருங்கோ. என்ன விஷயம்?
என் பேரு சேஷாத்ரி.
ம்.
என் பொண்ணு விஷயமா உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? பொண்ணுக்கு ஏதாவது வரணும் வந்திருக்கா? நான் ஏதாவது பொருத்தம் பார்த்து சொல்லணுமா?
அந்த கட்டத்தெல்லாம் தாண்டி படுத்து சுவாமி. கல்யாணமான 6 மாசத்துல ஆத்தோட வந்துட்டா என் பொண்ணு.
ஏன் என்னாச்சு?
ஏதோ ஜுரம்னு சொன்னா. படுத்தவர் தான் எழுந்திருக்கவே இல்லை. 3 நாள்ல போய் சேர்ந்துட்டார்.
நாராயணா நாராயணா. ம்
என் பொண்ணுக்கு மறு விவாகம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆமா, அவ வாழ்க்கை வீணாகப்படாது. ஆனா என் பந்துக்கள் எல்லாம் அது கூடாது, சாஸ்திர விரோதம்னு சொல்லி என்னை பயமுறுத்துறா. நீங்க வேதங்கள்ல கரகண்டவர். என் பொண்ணுக்கு மறு விவாகம் பண்ணலாமா, அது சாஸ்திர விரோதமா? இதை உங்ககிட்ட கேட்கறதுக்காகத்தான் வந்திருக்கேன்.
ம். உங்க பொண்ணுக்கு மறு விவாகம் பண்ணிக்கிறதுல சம்மதமா?
அவ சின்ன பொண்ணு, அவகிட்ட
நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கோ. அவளுக்கு மறு விவாகம் பண்ணிக்கிறதுல சம்மதமா? நீங்க கேட்டேடா.
அவளுக்கு சம்மதம் தான். ஆனா
என்ன ஆனா? அவ சம்மதிச்சிட்டா இல்லையோ? அப்ப மறு விவாகத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கோ.
அத சாஸ்திர விரோதம்னு சொல்றாளே.
யார் சொன்னா? சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் இதுக்கு விரோதம்னு யார் சொன்னா?
சாஸ்திரம் சம்பிரதாயங்கள்லாம் மனுஷாவுடைய க்ஷேமத்துக்காக படைக்கப்பட்டது, மனுஷால கொடுமைப்படுத்துறதுக்காக இல்லை.
ஆ
இப்போ நம்முடைய இன்றைக்குள்ள நடைமுறை வாழ்க்கைக்கு எது எதெல்லாம் ஒத்து இல்லையோ அந்த சம்பிரதாயங்கள்லாம் தூக்கி எறியலாம்.
பாத்தியாடி,
ஆமா, அதைத்தான் யுக தர்மம்னு சொல்லியிருக்கா. அதுதானே காலங்காலமாக நடந்து வந்துட்டு இருக்கு. இவன் தலையை சொல்லிடுறான்னா இவனுக்கு புரியலேன்னு அர்த்தம். இவனுக்கு புரியும்படியா சொல்றேன். நம்ம பராசர முனிவர் இருக்காரே, அதாவது வேதங்கள்லாம் எழுதினார வியாசர பகவான், அவருடைய அப்பா தான் பராசர முனிவர். அவரே சொல்லியிருக்கார், சில சந்தர்ப்பங்கள்ல பெண்கள் மறு விவாகம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு.
சில சந்தர்ப்பங்களையா? அப்ப எந்த மாதிரி சில சந்தர்ப்பங்கள்?
அது ஒரு புருஷன் வந்து வீடு மனைவி மக்கள் இவாள்லாம் விட்டுட்டு சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டான்னா அந்த பொண் மறு விவாகம் பண்ணிக்கலாம். இல்லை கணவன் வேற பொண்ணோட தொடர்பு வச்சுண்டு மனைவி குழந்தைகளை நிர்கதியாக விட்டுட்டு போயிட்டான்னா அந்த பொண் மறு விவாகம் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு போயிடுவா, வெகு காலம் திரும்பி வராமலே இருப்பா, எங்கே போனால் என்னாச்சுன்னு எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலையும் ஒரு பொண் மறு விவாகம் பண்ணிக்கலாம். கணவன் ஆண்மையற்றவனாக இருக்கான்னு வச்சுங்களேன், அப்பவும் மறு விவாகம் பண்ணிக்கலாம். சரி, கணவன் இறந்து போயிட்டான், சின்ன வயசு, மறு விவாகம் பண்ணிக்கலாம்.
பராசுர முனிவரா இப்படி சொல்லியிருக்கார்?
ஆமாம்,
அப்ப விதவா விவாகம் சாஸ்திர விரோதம்னு சொல்றா, அது ஏன்?
அதெல்லாம் புரியாமல் சும்மா யாரோ சொல்றது. விதவா விவாகம் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு பராசர முனிவரே அவருடைய வார்த்தைகளில் சொன்னதாக தெரிய வருது. அது அவருடைய காலகட்டம். பின்னால அதெல்லாம் தப்புன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டா அது ஒரு காலம். இப்ப விதவா விவாகம் பண்ணிக்கலாங்களா, இப்படி மாறிண்டே வரும். இதைத்தான் யுக தர்மம்னு சொல்லுவா.
சுவாமி
எழுந்துருங்க எழுந்துருங்க, உட்காருங்க உட்காருங்க, இருங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. உணர்ச்சி வசப்பட்டு பண்ற காரியங்களாம் உருப்படாது. பெருமாள் மேல பாரத்தை போட்டு கல்யாணத்தை பண்ணுங்க, ஜாம் ஜாம் நடக்கும். ஆமா,
சுவாமி, என் கண்ணை திறந்துட்டேல். இப்ப எல்லாம் புரியுறது. பராசுர முனிவரோட மறு அவதாரம் தான் நீங்க. என் பொண்ணோட வாழ்க்கையில நீங்க விளக்கேத்தி வச்சுட்டேல். இனிமே யார் தடுத்தாலும் என் பொண்ணோட கல்யாணம் நடந்தே தீரும். வரேன் சுவாமி.
போயிட்டு வாங்க, தைரியமா போயிட்டு வாங்க.
வரோம், வரேன், வரோம்.
போயிட்டு வாங்க.
அண்ணா, உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல.
என்னையே என்னால் புரிஞ்சுக்க முடியலடா.
அது இல்லைண்ணா, விதவா விவாகம் சாஸ்திர விரோதம்னு சொல்றேன். அப்படின்னா விதவையை கல்யாணம் பண்ணிட்டவங்க கூட சாஸ்திர விரோதமா நடக்கலைன்னு தானே அர்த்தம்.
நிச்சயமா
அப்படி இருக்கும்பொழுதோ உங்க மச்சினர் ராகவன் ஏற்கனவே கல்யாணம் ஆகியிருந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டது என்ன தப்பு?
குதிரைக்கு குர்ரம்னா யானைக்கு அர்ரம்னு அர்த்தம் இல்லை மண்டு. நான் விதவையை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு தான் சொன்னேனே தவிர அடுத்த முன்னாடி இழுத்துன்னு போலான்னு சொல்ல. அது பஞ்சமா பாதகம்.
அந்த ராகம் அவன் பேரை சொல்றதுக்கே எனக்கு நாக்கு கூசுது. ஏகபத்னி விரதன் ராமனுடைய பேரை வச்சுண்டு அடுத்தவன் பொண்டாட்டி தூக்கிட்டு போன ராவனுடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கான். தெய்வம் கூட மன்னிக்காத ராவண. வந்தவர் என்ன பராசர முனிவருடைய மறு அவதாரம்னு சொல்லிட்டு போனார். ஆனா அவர் சொன்னது தப்பு. நான் மட்டும் பராசர முனிவருடைய மறு அவதாரமா இருந்தா ராகவன் பண்ண காரியத்துக்கு அவனை பார்வையாலே பொசுக்கி இருப்பேன். என்னால் அப்படி பண்ண முடியலையே, என்ன பண்றது? அவன் பண்ணது சாதாரண காரியமா?